Avanithanile piranthu மதலையெனவே தவழ்ந்து அழகுபெற வேந டந்து இளைஞோனாய் அருமழலை யேமி குந்து குதலைமொழி யேபு கன்று அதிவிதம தாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைக ளாக மங்கள் மிகவுமறை யோது மன்பர் திருவடிக ளேநி னைந்து துதியாமல் தெரிவையர்க ளாசை மிஞ்சி வெகுகவலை யாயுழன்று திரியுமடி யேனை உன்ற னடிசேராய். மவுனஉப தேச சம்பு மதியறுகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழ வேயணைந்து ஒருபுறம தாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனிவர வேயுகந்து மயிலின்மிசை ஏத்திகழ்ந்து படியதிர வேந டந்த கழல்வீரா பரமபத மாய செந்தில் முருகனென வேயுகந்து பழநிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழநிமலை மேலமர்ந்த பெருமாளே.